கிறிஸ்தவ வன்னியர் மக்களுக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு அளித்திட வலியுறுத்தி மாபெரும் மாநாடு. தமிழக ஆயர் பேரவையின் பிசி எம்பிசி பணிக்குழுவின் தலைவரும் திண்டுக்கல் மறை மாவட்ட ஆயருமான மேதகு பி தாமஸ் பால்சாமி டிடி அவர்களது தலைமையில் திண்டுக்கல் மேட்டுப்பட்டியின் பாஸ்கு மைதானத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை மாலை நான்கு மணி முதல் நடைபெற இருக்கின்றது. கல்வி மற்றும் அரசு பணிகளில் நமக்கான இடஒதுக்கீடு உரிமையை பெற்றிடவும் சமூக பொருளாதார மேம்பாடு காணவும் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக அயராது போராடி வரும் நாம் நமக்கான உரிமையினை பெற்றிட குடும்பம் குடும்பமாக இம்மாநாட்டில் கலந்து கொண்டு குரல் கொடுப்போம். வேண்டும் வேண்டும் எம்பிசி, மீண்டும் வேண்டும் எம்பிசி.